ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம வீட்டில் எல்லாருக்கும் கணவர்களும் மனைவிமார்கள் ரெண்டு பேருக்குமே இங்கே யாருக்கு யார் இப்போ வந்து போட்டிருக்கு அப்படின்னு கடவுள் தீர்மானிக்கிறது அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அது மாதிரி தாங்க. இப்போ வந்து நான் பொதுவாக கணவனின் எல்லா செயல்களுக்கும் போட்டிருக்கேங்க. மனைவியினோட எல்லா செயல்களுக்கும் கூட எடுத்துக்கலாங்க, ஸ்பௌஸுன்னு எடுத்துக்கலாங்க. என்னென்னா எப்படின்னா இப்போ ஜாதக ரீதியாகவே எடுத்துக்குவோமே. அப்படி பார்க்கும்போது ஒருவருடைய கணவனுடைய துணை அப்படி இல்லைன்னா மனைவியோட துணை அமையிறது எப்படிங்க? அவங்க அவங்களுடைய ஜாதகப்படி தான் அவங்க அவங்களுக்கு வாழ்க்கை அமையும் இல்லைங்களா? அது கண்டிப்பாக 100% உறுதிங்க. அப்படி பார்க்கும்போது உங்களுடைய கொடுப்பினைப்படி தான் அவங்களுடைய குணநலன், அது பண்ணி 7ஆம் இடத்தை பொறுத்து தான் அவங்களுடைய குணநலன், அடுத்து பொருளாதார வசதி எல்லாமே அமையும். சரிங்களா? இப்போ நடக்கிற இதுக்கும் நீங்கள் பேசுகிற இது உங்களுடைய கர்ம வினை தான் காரணங்க. முதல்ல இருந்ததுக்கு அது வந்து ஜாதக ரீதியாங்க, இப்போ நடக்கிறதுக்கு உங்களுடைய கர்ம வினை தான், நீங்கள் இப்போ நடந்துக்கிற முறை தான் காரணம். சரிங்களா? அப்போ கரெக்டு தானுங்களா? இப்போ புரிஞ்சிருக்கும் இல்லைங்களா? ஒவ்வொருத்தருடைய துணையும் அமையறதும் வந்து ஜாதக ரீதியான அமைப்பும் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு அது வந்து இறைவனுடைய இது படைப்பு அப்படின்னு இது பண்ணிட்டு கர்ம வினைப்படி தான் அமையும். அப்படிங்கும்போது நம்ம குறை சொல்லி பிரயோஜனம் இல்லைங்க. அதை நம்ம வந்து செயல்படுத்திட்டு குறைய வந்து நிவர்த்தி செஞ்சுட்டு போகிறது தான் ரைட்டு. சரிங்களா? எல்லாத்துக்குமே வந்து எல்லாமே காரணம் கர்ம வினை. முன்னால் செஞ்ச கர்ம வினை இப்போ நடக்கிறதும் அதை வச்சு தான். சரிங்களா? அதை வந்து உங்களுடைய நல்ல குணத்தால் வழி நடத்தி செல்றது தான் சிறப்புங்க.